வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு விஎஸ்டி பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்பட்டுச்சுன்னா உங்களோட விவசாய கருவி நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணி ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பா விஎஸ்டி சக்தி பவர் டில்லர் தாங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஹெச்பி உள்ள பவர் டில்லர் தாங்க இது. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டி வரளவு இந்த மாதிரி தான் வண்டி ஓடிட்டு இருக்குதுங்க. இது கூட கேஜ் வீல் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. பவர் டில்லர் அது கூட அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா கேஜ் வீல் ரெண்டுமே தான் கொடுக்குறாங்க. இது சின்ன சின்ன காட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்குலாம் ச ஈஸியாக இருக்குங்க. தென்னை மரம் சுற்றி ரவுண்ட் அடிக்கிறது, வாழைக்காட்டுக்குள்ளே மண் எடுத்து போகிறதுக்கு லெஃப்ட் ரெண்டு பக்கமுமே ரொம்பவுமே ஈஸியான சந்துக்குள்ளே போகிறனால பவர் டில்லர்னால போக முடியுங்க. விஎஸ்டி கம்பெனிங்க ரொம்பவுமே நல்லா இருக்குங்க இதோட வ- வண்டி. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்கள டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிக்கு விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா அபவுட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு sales உம் பண்ணி கொடுப்போங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.